ஸோ ஒவ்வொருத்தங்களும் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதை அவங்களே ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, சேவிங்ஸாக இருக்கட்டும் சரி, அவங்களுக்கே தெரியும் எல்லாமே. ஸோ அப்படின்ற பட்சத்தில் ஒரு வெல்னஸ் கோச் அவங்களுக்கு எதுக்காக தேவைப்படுது? ஒரு வெல்னஸ் கோச்னா பேசிக்காக யார்?
வெல்னஸ் கோச் அப்படின்னா பாடியை நல்லா வந்து ஃபிட்டா வச்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜிம் இருக்கு, ஜிம் கோச் இருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் நீங்க வந்து ஹெல்த்தி ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் கோச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. வெல்னஸ் கோச்ன்றது வந்து உங்களோட ஆரோக்கியம் வந்து உணவு பழக்கம் மூலியமாகவும் ஹெல்த்தி ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் மூலியமாகவும் எப்படி நீங்க வந்து பேலன்ஸ் பண்ணணுன்றது வந்து ஒரு வெல்னஸ் கோச்சால உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தூக்கம் வெரி வெரி இம்பார்ட்டனோ அதே மாதிரி உணவு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எப்படி உணவு வெரி வெரி இம்பார்ட்டனோ அதே மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த மூணு எக்ஸாக்டா எப்படி பண்ணணுன்றது வந்து ஒரு வெல்னஸ் கோச் வந்து வித் நியூட்ரிஷன் சப்ளிமெண்டோட உங்க உணவு பழக்கத்தோட எக்ஸசைஸோட எக்ஸாக்டா எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. Is the wellness coach.